பத்தாம் வகுப்பு கணிதம் அலகு 5 ஆயத்தொலை வடிவியல் பயிற்சி 5.1 நான்காவது கணக்கு பார்க்குறோம். கொடுக்கப்பட்ட புள்ளிகள் ஒரு கோட்டில் அமைந்தவை எனில் ஏயின் மதிப்பை காண்க. இரண்டு சப்டிவிஷன்ஸ் இந்த கேள்வியில் கொடுக்கப்பட்டிருக்கு. இதில் முதல் சப்டிவிஷனில் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய மூன்று புள்ளிகள் 2, 3, 4, ஏ மற்றும் 6, -3 ஆகிய மூன்று புள்ளிகள் கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த மூன்று புள்ளிகளும் ஒரே கோட்டில் அமைந்தவை எனில் முக்கோணத்தின் பரப்பை ஜீரோன்னு எடுத்துக்கலாம். அப்படி ஜீரோன்னு எடுத்துக்கிட்டு தேவையான மதிப்பை கணக்கிடலாம். மூன்று புள்ளிகள் ஒரே நேர்கோட்டில் அமைந்தவையாக இருந்ததுன்னா முக்கோணத்தின் பரப்பு ஜீரோ இருக்கும். ஏற்கனவே நம்ம இரண்டாவது கணக்கில் இந்த நிபந்தனையை நிறுவியிருக்கிறோம். அந்த நிபந்தனையை எழுதிக்கலாம். கொடுக்கப்பட்ட புள்ளிகள் ஒரே நேர்கோட்டில் அமைந்தால் முக்கோணத்தின் பரப்பு 0 சதுர அலகுகள் ஆகும். இப்போ முக்கோணத்தின் பரப்புக்குண்டான நிபந்தனை 1/2 மட்டு மதிப்பு x1 y1 x2 y2 x3 y3 திரும்ப x1 y1 equal to 0ன்னு இதை எடுத்துக்கலாம். 1/2 வலது பக்கம் போகிறப்ப 0வாக இருக்கும். அப்போ x1 y1 x2 y2 x3 y3 x1 y1 equal to 0. புள்ளிகளை பிரதியிடலாம். முதல் புள்ளி x1 y1 ஆனது 2 3 4a மற்றும் 6 -3. திரும்ப புள்ளி என்னது 2 3. இது ஈக்குவல் டு 0. மேலிருந்து கீழாக முதல்ல பெருக்கிக்கலாம். 2 பெருக்கல் ஏ 2a, 4 பெருக்கல் 3 12 மைனஸ் 12 ப்ளஸ் 6 3 18. இடையில மைனஸ் குறியை கொடுக்குறோம். கீழிருந்து மேலாக பெருக்கிக்கலாம். முன்னாங்கு 12 ப்ளஸ் 6a minus 3 2 என்னது 6 ஈக்குவல் டு 0. இதை சுருக்கலாம். 2a minus 12 plus 8ங்கிறப்ப plus 6 bracket minus 6a 12 minus 6 6 plus 6 12 பெரிய எண்ணுங்கிறனால ப்ளஸ் 6ன்னு கொடுக்குறோம். இங்கே சுருக்கலாம். அப்படி சுருக்கிக்கிட்டோம் அப்படின்னா 2a plus 6 இரண்டாவது ப்ராக்கெட்டில் இருக்கக்கூடிய உறுப்புகளை மைனஸால் பெருக்கிக்கிட்டோம்னா மைனஸ் 6a minus 6 equal to 0. Plus 6 minus 6 0 ஆகுது. 2a minus 6aங்கிறப்ப minus 4a equal to 0. ஏவின் மதிப்பு தான் கணக்கிடணும். ஏ ஈக்குவல் டு மைனஸ் நாலானது வலது பக்கம் போகிறப்ப வகுத்தல்ல வந்துடும் 0 பை மைனஸ் நாலுன்னு வரும். A equal to 0 by minus 4. இப்போ மதிப்பு என்னது? ஏ ஈக்குவல் டு 0. எந்த ஜீரோவை எந்த ஒரு எண்ணால் வகுத்துட்டாலும் மதிப்பு 0 ஆகும். அடுத்து இரண்டாவது சப்டிவிஷனுக்கு வரோம். இரண்டாவது சப்டிவிஷனில் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய மூன்று புள்ளிகள் ஏ கமா 2 மைனஸ் 2 ஏ மைனஸ் ஏ ப்ளஸ் 1 கமா 2 ஏ மற்றும் மைனஸ் 4 மைனஸ் ஏ கமா 6 மைனஸ் 2 ஏ. மூன்று புள்ளிகளும் ஒரே நேர்கோட்டில் அமைந்தவை என்பதால் முக்கோணத்தின் பரப்பு எதற்கு சமம்? ஜீரோவிற்கு சமம்னு எடுத்துக்கலாம். முக்கோணத்தின் ஏற்கனவே நிபந்தனை மேலே எழுதிட்டோம். அப்போ முக்கோணத்தின் பரப்பு எதற்கு சமம்? 0 சதுர அலகுகளுக்கு சமம். மதிப்பெண்ணே 1/2 மாடுலஸ் ஆஃப் முதல் புள்ளி ஏ 2 மைனஸ் 2 ஏ மைனஸ் ஏ ப்ளஸ் 1 2 ஏ மைனஸ் 4 மைனஸ் ஏ 6 மைனஸ் 2 ஏ. முதல் புள்ளி ஏ 2 மைனஸ் 2 ஏ ஈக்குவல் டு ஜீரோவிற்கு சமம். 1/2ஆனது வலது பக்கம் போகிறப்ப என்னவாகும்னா ஜீரோவாயிடும். 0 பெருக்கல் 1/2ங்கிறப்ப மதிப்பு 0 பை 0 பெருக்கல் 2 பை 1ங்கிறப்ப மதிப்பு 0. மட்டு மதிப்பு மட்டும் எழுதிக்கலாம். புள்ளிகள் ஏ 2 மைனஸ் 2 ஏ மைனஸ் ஏ ப்ளஸ் 1 2 ஏ மைனஸ் 4 மைனஸ் ஏ 6 மைனஸ் 2 ஏ ஏ 2 மைனஸ் 2 ஏ ஈக்குவல் டு 0. மேலிருந்து கீழாக முதல்ல பெருக்கிக்கலாம். அப்படி பெருக்கிறங்கிறப்ப ஏ 2 A into A A square plus minus A plus 1 பெருக்கல் 6 மைனஸ் 2 ஏ ப்ளஸ் மைனஸ் 4 மைனஸ் ஏ பெருக்கல் 2 மைனஸ் 2 ஏ. இடையில மைனஸ் குறி. மாடுலஸில் இந்த மதிப்புகளை எழுதுவோம். பிராக்கெட் 2 மைனஸ் 2 ஏ பெருக்கல் மைனஸ் ஏ ப்ளஸ் 1 ப்ளஸ் 2 ஏ இன்ட்டு மைனஸ் 4 minus A plus A into 6 minus 2 ஏ. மாடுலஸில் இந்த மதிப்புகளை கொடுக்குறோம். ஈக்குவல் டு 0. இதை சுருக்கலாம். 2 ஏ ஸ்கொயர் ப்ளஸ் இன்ட்டு மைனஸு ப்ராக்கெட்டில் இருக்கக்கூடிய மதிப்புகளை முதல்ல பெருக்கிக்கலாம். மைனஸ் 6 மைனஸ் ஏ ப்ளஸ் 6 மைனஸ் 6 ஏ, வெளியில் ப்ளஸ் இருக்குது, அதை பெருக்கிக்கிட்டோம்னா மதிப்பானது மைனஸ் 6 ஏ. அடுத்து மைனஸ் ஏவால் மைனஸ் 2 ஏவை பெருக்கிக்கிட்டோம்னா மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ் 2 ஏ ஸ்கொயர் ப்ளஸ் 6 1 மைனஸ் 2 ஏ மைனஸ் 2 ஏ. அடுத்த ப்ராக்கெட்டில் இருக்கக்கூடிய உறுப்புகளை பெருக்கிக்கிட்டோம்னா மைனஸ் 4 பெருக்கல் 2 மைனஸ் 8 மைனஸ் 4 பெருக்கல் மைனஸ் 2 ஏ மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ் 4 2 8 ஏ மைனஸ் 2 ஏ மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ் 2 ஏ இன்ட்டு ஏ என்ன மதிப்பு? ஏ ஸ்கொயர். வெளியில் மைனஸ் குறி இருக்குது. அடுத்து ரெண்டாவது ப்ராக்கெட்டில் இருக்கக்கூடிய உறுப்புகளை பெருக்கிறோம்.
மைனஸ் 2 பெருக்கல் மைனஸ் ஏ மைனஸ் 2 ஏ, 2 பெருக்கல் 1 plus 2, minus into minus plus 2 பெருக்கல் a square minus into plus minus 2 a. அடுத்த ப்ராக்கெட்டில் இருக்கக்கூடிய 2 ஏவால் ப்ராக்கெட்டில் இருக்கக்கூடிய உறுப்புகளை பெருக்கிக்கிட்டோம்னா ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸு 2 பெருக்கல் 4 8 ஏ மைனஸ் 2 இன் ஏ ஸ்கொயர் ப்ளஸ் 6 ஏ மைனஸ் 2 ஏ பெருக்கல் ஏ அப்படிங்கிறப்ப மைனஸ் 2 ஏ ஸ்கொயர். இதை மாடுலஸில் கொடுக்குறோம், ஈக்குவல் டு 0. இங்கே சுருக்கிக்கிட்டோம் அப்படின்னா மதிப்பு 2 ஏ ஸ்கொயர், ஏ ஸ்கொயர் எல்லாம் ஒன்றா கூட்டிக்கலாம். அடுத்து மாறிலி மதிப்புகள்லாம் ஒன்றா கூட்டிடலாம். அப்படி சுருக்குறோம் அப்படின்னா 2 ஏ ஸ்கொயர் ப்ளஸ் ஏ 2 ஏ ஸ்கொயர் 4 ஏ ஸ்கொயர் 6 ஏ ஸ்கொயர்னு வருது. ஏ உறுப்புகள்லாம் தனியாக பெருக்கிறோம் அப்படின்னா கூட்டிக்கிட்டோம்னா மைனஸ் 6 ஏ மைனஸ் 2 ஏ மைனஸ் 8 ஏ மைனஸ் 8 ஏ ப்ளஸ் 8 ஏ இது கேன்சல் ஆகிடும். மீதி இருக்கக்கூடியது மைனஸ் 2 ஏ தான் இருக்குது. மாறிலி மதிப்பானது 6 மைனஸ் 8 அப்படிங்கிறப்ப மதிப்பு மைனஸ் 2ன்னு வந்துடும். இது இந்த ப்ராக்கெட். அடுத்து ரெண்டாவது ப்ராக்கெட்டில் சுருக்கலாம். 2 ப்ளஸ் 2 ஏ ஸ்கொயர் மைனஸ் 2 ஏ ஸ்கொயர் கேன்சல் ஆகுது. மீதி மைனஸ் 2 ஏ ஸ்கொயர் தான் இருக்குது. ஏ உறுப்புகள்லாம் கூட்டிக்கிட்டோம்னா மைனஸ் 2 ஏ மைனஸ் 2 ஏ மைனஸ் 4 ஏ மைனஸ் 4 மைனஸ் 8ங்கிறப்ப மைனஸ் 4 மைனஸ் 8 மைனஸ் 12 ஏ மைனஸ் 12 ஏ ப்ளஸ் 6 ஏங்கிறப்ப மைனஸ் 6 ஏன்னு வந்துடும். மாறிலி உறுப்பு அப்படிங்கிறது ப்ளஸ் 2 அப்படிங்கிற ஒரே ஒரு மதிப்பு தான் இருக்குது. அப்போ ப்ளஸ் 2ன்னு இதை எழுதிக்கலாம். ஈக்குவல் டு 0. மாடுலஸில் வரும். ஏயின் மதிப்பு தான் கணக்கிடுறோம் அப்படிங்கிறப்ப அதை நம்ம ரிமூவ் பண்ணிக்கலாம். அப்படி ரிமூவ் பண்ணிக்கிட்டோம்னா 6 ஏ ஸ்கொயர் ப்ராக்கெட் ரிமூவ் பண்ணலாம். 6 ஏ ஸ்கொயர் மைனஸ் 2 ஏ மைனஸ் 2 மைனஸால் பெருக்கிக்கிட்டோம்னா மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ் 2 ஏ ஸ்கொயர் ப்ளஸ் 6 ஏ plus minus into plus minus 2 equal to 0. 6 A square plus 2 A square 8 A square minus 2 A plus 6 A plus 4 ஏன்னு வருது. மைனஸ் ரெண்டையும் மைனஸ் ரெண்டையும் கூட்டிக்கிட்டோம்னா மைனஸ் 4 ஈக்குவல் டு 0. ஒரு நாலால் இதை வகுக்கலாம். நாலால் வகுத்துட்டோம் அப்படின்னா 8 ஏ ஸ்கொயர் பை 4, 8 ரெண்டா நாலால் வகுக்கிறப்ப மீதி 2. அடுத்ததுல 4 பை 4 கேன்சல் ஆக போக ஏ மைனஸ் 4 பை 4 கேன்சல் ஆக போக மைனஸ் 1 ஈக்குவல் டு 0. இதை சுருக்குக்கலாம். எதனால் டிவைட் பண்ணலாம்? இங்கே ஏ ஸ்கொயரின் கெழுவையும் மாறிலி உறுப்பையும் பெருக்கிக்கலாம். இருபடி சமன்பாடு அப்படிங்கிறதுனால 1 பெருக்கல் மைனஸ் 2 மைனஸ் 2. எந்த இரண்டு எண்கள் எடுக்கலாம்? 1 பெருக்கல் 2ன்னு எடுக்கலாம். 1 பெருக்கல் 2 ப்ளஸ் ஏ 1ன்னு வரணும் கூட்டுறப்ப. அப்போ 2க்கு ப்ளஸ் குறியும் 1க்கு மைனஸ் குறியும் கொடுத்துக்கலாம். ஏ ஸ்கொயரின் கெழுவானது 1 இருந்ததுன்னா அப்படியே எழுதிக்கலாம். கெழு 2 இருக்கிறதுனால 2ஆல் வகுக்கிறோம். பை 2 பை 2. இதில் 2 2 கேன்சல் ஆக போக 1ன்னு மதிப்பு இருக்குது. எப்படி பிரித்து எழுதியிருக்கிறோம்? ஏ மைனஸ் 1 பை 2 பெருக்கல் ஏ ப்ளஸ் 1 ஈக்குவல் டு 0. தனித்தனியாக 0க்கு சமப்படுத்திக்கிட்டோம் அப்படின்னா ஏ மைனஸ் 1 பை 2 equal to 0, A plus 1 equal to 0. Minus 1 by 2 வலது பக்கம் போகிறப்ப ப்ளஸ் 1 பை 2, ப்ளஸ் 1 வலது பக்கம் போகிறப்ப மைனஸ் 1ன்னு கிடச்சிருக்குது. தேர்ஃபோர் தேவையான மதிப்பு A equal to -1/2, -1 மற்றும் ஏ ஈக்குவல் டு 1/2. Thank you.